ரொம்ப ரொம்ப நன்றி சார். பண்ணுறான் பிரதர், thank you brother, ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். ஆமாம், என்ன ஓகே, ஒரு ஃப்ளோவில் ஒரு பொய் சொல்லிட்டீங்க, சிக்ஸ் பேக் வச்சு 6 நிமிஷம் தான் காட்டணும்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் கிடையாது. சிக்ஸ் பேக் வச்சு என் ஃபேமிலி, என் ஒய்ஃப் இங்கே உட்காந்துருக்காங்க. பணம் பார்த்தா சீமராஜா போய் உட்காந்தா நான் எல்லாம் உட்காந்து சிக்ஸ் பேக் சிக்ஸ் பேக் பயங்கர என்ன உட்காந்துருக்காங்க. அந்த சீன் வந்துச்சு. எங்க இப்போ பாப்கார்ன் கீழே போயிட்டேன் பையன். அப்பா பாப்கார்ன் பாப்கார்ன் தேடிட்டு எடுத்துட்டா சீன் போயிடுச்சு. டேய் பாரா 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 பாப்கார்ன் அப்புறம் தேடுறாடா, பாப்கார்ன் அப்புறம் தேட போயிருச்சு. அப்பா சிக்ஸ் பேக் சீன் எப்போ பாருன்னு கேட்டேன். போயிருச்சா பாப்கார்ன் கீழே குமியிலே போயிருச்சான்னுச்சு. 6 நிமிஷம் இல்லை பிரதர், 59 செகண்டு தான். ஒரு சட்டையை கலட்டி மாட்டினா கூட மினிமம் ஒரு 2 நிமிஷமா தான் ஆகும் ஒரு சட்டையை போடுறதுக்காக. ஆனால் நீங்கள் அந்த டைம்ல கொடுக்கல. ஆனால் எனக்கு மிகப்பெரிய ஒரு என்னன்னா, ஒரு 6 மாதம் எனக்கு என்ன, எனக்கு பிரச்சனை இல்லை, என் ஒய்ஃப் இருக்காருமே, நான் உண்மையை நான் கையெழுத்த கும்பிடுவேன். அந்த 7 மாதம் உலகத்துக்கு டயட் பூரா என் மாஸ்டர் கொடுத்துட்டு போயிடுவாங்க. எனக்கு பண்ணி கொடுக்குறது அவங்க தான். 4 மணிக்கு இருந்துச்சு, என்னடா அது 4 மணிக்கு இருந்துச்சு, அந்த இதுன்றாங்க, இந்த ஓட்ஸ்ன்றாங்க, சக்கரை கூடாதுன்றாங்க, உப்பு இருக்கக்கூடாதுன்றாங்க, எதோ எதோ சொல்கிறாங்க, எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அவங்க எவ்வளோ அவளோட வந்து பார்த்துருப்பாங்க. நம்ம 6 மாதம் நம்ம கொடுத்த டயட் நம்ம தூக்கத்துக்கு எடுத்து 4 மணிக்கு எழுந்திரிச்சு, 6 மணிக்கு எழுந்திரிச்சு, 10 மணிக்கு எழுந்திரிச்சு, டிஃபன் பாக்ஸ் அதை கொடுத்து சிக்கன்லாம் போட்டு உப்பு போட்டால் போடாதுன்றாங்க, இல்லை உப்பு போடுங்கன்றாங்க, மிளகா பொடியை போடாதுன்றாங்க. இவ்வளோ பண்ணி கொடுத்த நாம நமக்கு ஒருத்தர் இருக்க மாட்டேன், சந்தோஷம் வந்து படம் பார்த்தாங்க அப்படின்றதுல ஓடி போச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலியும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அன்னைக்கு நீங்கள் அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்கலன்னா, அந்த உடல் ஒர்க் அவுட் நான் பண்ணி என்ன கண்ணாடியில் நான் பார்க்கலன்னா கண்டிப்பாக இப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்திருக்காது. ஸோ நீங்கள் கொடுத்த இதுதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நான் 10 நாள் ஒர்க் அவுட் பண்ணலன்னா கூட ஒரு ஷர்ட் ஒரு டிஷர்ட் போடுறப்ப மாதிரியான உடனே ஓடிடுவேன் ஜிம்முக்கு. ஸோ அதை ஃபஸ்ட்டு அடையாளம் காட்டினது நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு இந்த நேரத்தை நான் ஒரு